தூத்துக்குடி அருகே உள்ள முள்ளக்காடு பஞ்சாயத்து பகுதியை தூத்துக்குடி மாநகராட்சி உடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம்.
இணைக்காதே, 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 வேண்டாம், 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 இணைக்காதே, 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 வேண்டாம், வேண்டாம்.
தூத்துக்குடி மாநகராட்சியுடன் ஏழு பஞ்சாயத்துகளை இணைக்க தமிழக அரசு அரசு இதழில் அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு பஞ்சாயத்து பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள ஒரே பஞ்சாயத்து முள்ளக்காடு பஞ்சாயத்தாகும். இந்த பஞ்சாயத்து உப்பள தொழிலாளர்கள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பஞ்சாயத்தாகும். இந்த பஞ்சாயத்தை பொதுமக்களிடம் எவ்வித கருத்தும் கேட்காமல் பஞ்சாயத்தில் போடப்பட்ட தீர்மானத்திற்கு எதிராக மாநகராட்சியுடன் இணைத்து தமிழக அரசு அரசு இதழில் அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு அந்த கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சியுடன் தங்கள் பஞ்சாயத்தை இணைத்தால் தங்களுக்கு வரி அதிக அளவு போடப்படும், தாங்கள் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படும், மேலும் நூறு நாள் வேலை திட்டம், இலவச வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் கிடைக்காமல் பாதிக்கப்படுவோம். எனவே தமிழக அரசு தங்கள் பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட முள்ளக்காடு மற்றும் பொட்டல்காடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு இன்று திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களில் அவர்கள் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
என் பேர் மாரியம்மாள். நான் அவங்க வந்து கூலி வேலை தான் பாக்குறோம். எங்களுக்கு இந்த நூறு நாள் வேலை வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. வரியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கட்ட முடியாது. நாங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா பஞ்சாயத்து தலைவரை போய் பக்கத்துல இருக்கனால உடனே போய் நாங்க அணுகுறோம். எங்களுக்கு அவர் நல்ல முறையில செஞ்சு கொடுக்காரு. மாநகராட்சி ஆக்குனா எங்களுக்கு வெளியில எல்லாம் போய் எந்த இதுவுமே எங்களால பார்க்க முடியாது. எங்களுக்கு எதுவும் தெரியவும் செய்யாது. அதனால நாங்க நூறு நாள் வேலையும் எங்களுக்கு முக்கியமா தேவை. மாநகராட்சி ஆக்கிட்டா எங்களுக்கு நூறு நாள் வேலை கிடைக்காது. நாங்க நிறைய பேர் எல்லாருமே இந்த உப்பள தொழிலாளர் அவ்வளவு பேரும் கூலிக்காரங்க தான். அதனால நீங்க பார்த்து எங்களுக்கு ம- பஞ்சாயத்தாவே இருக்கிறதுக்கு எல்லாரும் ஆவணம் செய்யுங்க.
சொல்லுங்கக்கா.
ஆஹ் எங்களுக்கு வந்து வரி எல்லாம் நிறைய கட்ட முடியாது. எல்லாருமே தினக்கூலிங்க தான். எல்லாருமே விவசாய குடும்பங்கள் தான். வரி எல்லாம் நிறைய போட்டா பஞ்சாயத்துல நிறைய வரி, ரெண்டு வரி வருஷத்துக்கு நிறைய நிறைய போடுறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு கட்ட முடியாது. பஞ்சாயத்துல உள்ளவங்க தான் பஞ்சாயத்தா தான் எங்களுக்கு இருக்கணும்.
உங்க பேரு
என் பேரு மாரியம்மாள்.
சொல்லுங்கண்ணே.
தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரே பஞ்சாயத்து தூத்துக்குடியில் முள்ளக்காடு கிராம பஞ்சாயத்து மட்டுமே. இந்த பஞ்சாயத்தையும் மாநகராட்சியோட தூத்துக்குடி மாநகராட்சியோட இணைப்பது என்றால் மக்களுக்கு வரி சுமை தான் அதிகமாகுமே தவிர இங்கு விவசாய தினக்கூலிகள் தான் அனைவரும் உள்ளனர். உப்பள தொழிலாளர்களும் விவசாயிகளும் தான் இருக்கின்றனர். மாநகராட்சி ஆனால் வா மருது வருடத்திற்கு ரெண்டு தீர்வு கட்ட வேண்டியிருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு தீர்வை, அதுவும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நாலாயிரம் ஐயாயிரம் தீர்வு கட்ட வேண்டியிருக்கும். இங்கே வேலை பார்க்குறவங்களே சம்பளமே மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாதம் இது அது அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி அளவில் உள்ளவங்க யாருமே கிடையாது இங்கே. அதனால் மா நூறு நாள் வேலை திட்டத்தால் மட்டும்தான் இங்கே பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. வேற பஞ்சாயத்து இருந்தால் மட்டும்தான் அவங்க பயனடைவாங்க தவிர மாநகராட்சி ஆக்கணும் அந்த நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்காது. கலைஞரின் கனவு திட்டம் வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த வீடை வச்சு தான் தினக்கூலிங்க வீடு கட்டி இது பண்ணுறாங்க. இப்போ தான் நாற்பது வீடு வந்திருக்கு முள்ளக்காடு பஞ்சாயத்து. இதுக்கு முன்னாடி பஞ்சாயத்தில் மாநகராட்சி ஆகுனா அந்த வீடே இருக்காது. அதனால அந்த திட்டம்லாம் இருக்கணும்னா பஞ்சாயத்தாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும், நடைமுறையில் வரும். மாநகராட்சியாக இருந்தால் சாத்தியப்படாது. அதனால கண்டிப்பான முறையில் முழு இது ம பஞ்சாயத்தாக இருக்கிறது எங்களுக்கு முழு விருப்பம். ஊர் மக்களுக்கும் முழு விருப்பம் அதுதான்.
ஆ சொல்லுங்கண்ணே.
இந்த அரசாணை அரசு இதில் வெளியிட்ட அரசாணை ரத்து பண்ணலைன்னா அடுத்து உண்ணாவிரத போராட்டம், அடுத்த கட்ட நடவடிக்கை சாலை மறியல் போராட்டம், ஒவ்வொரு போராட்டமும் நடைபெறும்.
உங்க பேர் என்ன?
கோபிநாத், முள்ளக்காடு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்.
ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் எப்படி வரி கட்ட முடியும்? வருஷத்துக்கு ரெண்டு வரி கட்ட சொல்றாங்க, எப்படி கட்ட முடியும்? நீங்க விவோட்ட எதுக்கு கன்சல்ட் பண்ணவே இல்லை யாருமே. இதுதான் அரசாங்கமா? இல்ல கலெக்டர் வந்து விவோட்ட கேட்டிருக்கணும். உங்களுடைய வார்டு எண்ணிக்கைக்காகவோ உங்களுடைய வருமானத்துக்காகவோ எங்களுடைய
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.